ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் கொஞ்சமாக போட்டு பொரிஞ்சு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா, வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி, ஒரு நாலு பல் பூண்டு போட்டு மறுபடியும் நல்லா வதக்கணுங்க. அது ரெண்டும் வதங்குற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த அளவு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் கழுவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பருப்பு கீரையை இதோட ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கணுங்க. இந்த அளவு இந்த அளவு கீரை வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு அதோட சேர்த்துக்கணுங்க. பருப்பு போட்டு நல்லா கிண்டினதும் இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா சுவையான பருப்பு கடையல் ரெடி.